அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் வந்து சில பொருட்களினுடைய மின்தடை என்ன பற்றி பார்க்கலாம். பொருட்களினுடைய தன்மை வந்து கடத்தியாக இருந்துச்சுன்னா எப்படி, காப்பான்களாக இருந்துச்சுன்னா எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தாமிரம்ங்கிறது நமக்கு ஒரு மின் கடத்தி, அது தெரியும் நமக்கு. அப்போ அதனுடைய மின்தடை எண், மின்தடையினுடைய அலகு பார்த்தீங்கன்னா ஓம். அப்போ தாமிரத்தினுடைய மின்தடை எண் 1.62 × 10⁻⁸. நிக்கலினுடைய மின்தடை எண் 6.84 × 10⁻⁸. குரோமியத்தினுடைய மின்தடை எண் 12.9 × 10⁻⁸. காப்பான்கள் அதேமாரி காப்பான்கள்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்ணாடி, ரப்பர் இதையெல்லாம் மின் காப்பான்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ கண்ணாடியினுடைய மின்தடை எண் 10⁻¹⁰ முதல் 10⁻¹⁴ ஆகும். ரப்பரினுடைய மின்தடை எண் பார்த்தீங்கன்னா 10⁻¹³ முதல் 10⁻¹⁸ வரைக்குமாக இருக்குது. அப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் மின்தடை என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து TNPSC கொஸ்டினில் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால தான் எடுத்து சொல்லியிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.